ஹல்லேலூயா. அவருக்கு தெரியும், ஆயிரம் ஆடுகள் இருந்தாலும் ஒவ்வொரு ஆட்டின் நிலை அவருக்கு தெரியும். இன்னைக்கு நீங்க எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பது அவருக்கு தெரியும். நிலை அறிந்து விலகி போகிற மேய்ப்பன் அல்ல அவர். நிலை அறிந்து நெருங்கி வந்து உதவுகிற மேய்ப்பர் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டின் நிலையும் அவருக்கு தெரியும், ஒரு ஆட்டின் நிலையும் அவருக்கு தெரியும். இந்த ஒரு ஆடு இப்ப சிக்கி இருக்கிறதுல இருந்து மீட்கலனா இந்த ஆடு செத்து போயிருங்கிறது அவருக்கு தெரியும். எனவேதான் காலம் தாமதிக்காமல், காலம் தாமதிக்காமல் தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டை சேஃபா நிறுத்தி வச்சுட்டு அவருடைய ஸ்டெப் எங்க வைக்கிறார்னா இந்த ஒரு ஆட்டை மீட்கிறதற்காக. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை பை தைரியத்தோடு நம்பிக்கையோட சொல்றேன். இன்னைக்கு சிலது உங்களுக்கு செய்கிறதற்காக ஆண்டவர் அநேக காரியத்தை ஸ்டாப் பண்ணிட்டு வரார். சியோனை உனக்காய் கடும் வைராக்கியமாய் கர்த்தர் எழுந்தருளுகிறார். லேகரா சிக்கி இருக்கிற அநேக முள்ளுகளின் நடுவிலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலையாக்கி, உன்னை விடுதலையாக்கி, இதோ இதோ இதை நீ செத்து போவதில்லை. சாக கிடந்த உன்னை, செத்து போய் கிடந்த உன்னை கர்த்தர் திரும்ப உயிர்ப்பித்து ரகபல கதரிபன ஷியதல ரபலோ லிகரகபல கதர் ரேம ஹந்த லேரே கேஷியா தல ரபோ லேப்ரோ மகதலரி மனஷியந்தர கபரகத ரியா தலர் லேப்ரோ மகதர். அவருக்கு இதை மீட்காம மனசு நிக்காது. அவருக்கு இது மீட்காம மனசுல சந்தோஷம் வராது. அவர் அதை மீட்டு தன் தோளின் மேல் போட்டு சந்தோஷத்தோட வந்தாராம், சந்தோஷத்தோட வந்தார். அந்த சந்தோஷத்தை மற்றவர்களுக்கும் பகிர வைத்தார். அதே போல இன்று ஒரு சந்தோஷம், இன்று ஒரு மகிழ்ச்சி, உன் சஞ்சலம் நீங்க உன்னை சந்தோஷப்படுத்துகிற ஒரு கிரியை கர்த்தர் செய்ய வந்திருக்கிறார். Thank you, Holy Spirit. நீர் இருக்க எனக்கு பயம் இல்லை ஆண்டவரே. நீர் செய்வீரப்பா, என்னை விட்டு கொடுக்க மாட்டீர் ஆண்டவரே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை.